அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்கப்பட்டிருக்கிற இருபத்தி இரண்டு மொழிகளுக்கும் சம உரிமை தர வேண்டிய அரசு இந்திக்கும் சமஸ்கிருதத்திற்கும் முன்னுரிமை தருவதுதான் பிரச்சனை. இந்திய கொண்டாடட்டும், சமஸ்கிருதத்தை கொண்டாடட்டும், நாம வந்து அதுக்கு வந்து எந்த மறுப்பையும் சொல்லல, எந்த மாற்று கருத்தையும் சொல்லல. தமிழையும் கொண்டாடுங்க, அதற்கு ஒதுக்குற நிதியை இதற்கும் ஒதுக்குங்க. அதை வந்து அலுவல் மொழியாக கொண்டால் இதையும் அலுவல் மொழியாக கொள்ளுங்கள், அதை ஆட்சி மொழியாக கொண்டால் இதையும் ஆட்சி மொழியாக கொள்ளுங்கள் என்கிற இந்த சம வாய்ப்பை நோக்கி கேட்கிறோம். ஒரு பன்முக அடையாளம் கொண்ட இந்த இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட மொழிக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ முன்னுரிமை தராதீர்கள் என்று சொல்லுகிறோம். அதற்கான விழிப்புணர்வை தமிழ்நாட்டு இளைஞர்களிடம் ஊட்ட வேண்டிய பொறுப்பு திமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கு இருக்கிறது, எங்களை போன்ற எல்லா கட்சிகளுக்குமே இருக்கிறது. அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அறுபத்தி ஏழுல அதை வைத்து ஆட்சியை பிடித்ததனால், அது ஒரு முக்கியமான ஆட்சியை பிடித்ததில் அந்த கட்சியின் வெற்றிக்கு அடையாளத்தை தக்க வைத்துக் கொண்டதற்கு இந்திய எதிர்ப்புங்கிறது ஒரு டூலா, ஒரு கருவியா அவங்களுக்கு பயன்பட்டது. இப்போது பயன்படுமான்னா பயன்படாது அப்படின்னு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல உதவி செஞ்ச மாதிரி திமுகவுக்கு இப்ப ஆட்சியை பிடிப்பதற்கு இது ஒண்ணும் உதவி செய்யாதுங்கிறதான் முதல்ல வச்ச குற்றச்சாட்டு.
அவர் கூற்றுப்படியே அப்படின்னா அது அரசியலுக்கு பயன்படாதுன்னு அர்த்தம். அவரே சொல்லிட்டார், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை இப்போது முன்னெடுப்பதனால் இன்றைக்கு இருக்கிற கள நிலவரத்தில் அதை வாக்குகளாக அறுவடை செய்ய முடியாது, காலம் மாறிவிட்டதுன்னு அவரே சொல்லிவிட்ட பிறகு அப்ப அதுல அரசியல் இல்லைன்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான், அது தேர்தலுக்காக அல்லன்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா அதான் இப்ப தேர்தலுக்கு அது பயன்படாது. அப்ப பயன்படாத ஒரு விஷயத்தை ஒரு கட்சி எப்படி முன்னெடுக்கும்? தேர்தலில் உதவாது, தலைமுறை மாறிடுச்சு, தலைமுறை வேறு வகையான புரிதலுக்கு வந்துருச்சுன்னா அதை போய் இப்ப எந்த ஓட்டரசியல் கட்சியாவது முன்னெடுப்பாங்களா? அப்படின்னா திமுக போன்ற ஒரு பெரிய இயக்கம், அதனோடு தோழமையாக இருக்கக்கூடிய எங்களை போன்ற இயக்கம்லாம் இன்னைக்கு அதை முன்னெடுக்கிறோம் அப்படின்னா அது ஓட்டரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல. அது உண்மையிலேயே ஒரு மேலாதிக்கத்தை எதிர்க்கிற எதிர்ப்புணர்வின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கோத. அது ஓட்டரசியலுக்கு தொடர்பு இல்லையா? ஏன்னா இப்பதான் அது இதை சொல்லி யாரும் ஓட்டு வாங்க முடியாத. சோ அவரே ஒத்துக்கிட்டார.
மாநில அரசு ஏன் செய்யல? நம்மளுடைய மொழி, மொழிவாரி மாநிலத்துல நாம தமிழ்நாடுன்னு பெயர் வச்சிருக்கிறோம், தமிழ் இங்கு உள்ள ம மதர்டங்கு. நாம தாய்மொழியை வளர்ப்பதற்கு இத்தனை வருடங்கள்ல என்ன செய்திருக்கிறோம்?
தமிழை ஏன் வளர்க்கவில்லை, தமிழை ஏன் வளர்க்கவில்லை என்று அவர் கேட்கிறார். இது இந்தி திணிப்பை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்தி திணிப்புக்கும் தமிழ் வளர்ப்புக்கும் தொடர்பு கிடையாது. இந்தி திணிப்பு என்பது இந்தி பேசாத எல்லா மாநிலங்களும் மீதும் திணிக்கப்படுகிறது. நாம ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் திணிக்கிறது என்பதற்காக எதிர்த்து பேசல. இது வந்து கர்நாடகத்திற்கும் பொருந்தும், ஆந்திராவுக்கும் பொருந்தும், இந்தி பேசாத தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு பொருந்தும். அந்த எல்லா மாநிலங்களிலும் தான் எதிர்ப்பு குரல் இருக்குது. தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு இதனுடைய ஆபத்தை உணர்ந்த ஒரு மாநிலம், அதற்கு பயிற்றுவிக்கப்பட்ட மாநிலம், அப்படிப்பட்ட தலைவர்களை பெற்றிருக்கிற மாநிலம். எனவே வந்து தமிழை வளர்க்கிறதுங்கிறது வேற. தமிழங்க எல்லாம் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மிகப்பெரிய அளவுக்கு கலைச்சொற்களை உருவாக்கி இருக்கிற மொழி தமிழ் மொழி தான். எட்டு லட்சம் பத்து லட்சம் கலைச்சொற்களை மணவை முஸ்தபா உருவாக்கி வச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து இங்க பெரிய பெரிய அறிஞர்கள் பெரிய பெரிய பங்களிப்பை செஞ்சிருக்கிறாங்க. தமிழை வளர்ப்பதை பற்றி நாம தனியா பேசுவோம். ஆனால் இப்போ மாநிலங்கள் அதுல வந்து ஒவ்வொரு மொழியும் வளர்க்கறதுல அக்கறை செலுத்தணும் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. சமஸ்கிருதத்தை எந்த மாநிலம் பேசுது? சமஸ்கிருதத்தின் அடிப்படையில் எந்த மாநில அரசு இங்க அமைந்திருக்குது? அப்ப அந்த மொழியை வந்து எந்த மாநிலம் வளர்க்காமலே மத்திய அரசு ஏன் வளர்க்குது?
மத்திய அரசு ஏன் சிறப்பு நிதி ஒதுக்குது? அப்ப மொழியை வளர்ப்பதை பற்றி அவங்கவங்க கவலைப்படட்டும். மத்திய அரசுக்கு இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கு மீதும் அக்கறை வேணும். நாம அங்கதான் வேறுபடுறோம். அப்போ தமிழை வந்து தமிழ்நாடு வளர்க்குது, ஆந்திரா வந்து தெலுங்கு வளர்க்குதுங்கிறது வேறு வேறு சப்ஜெக்ட். எந்த மாநிலம் வளர்க்காமலேயே ஒரு மொழி வளருத, சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கப்படுத, அதுதான் நம்ம கேட்கிறோம். அப்ப அதற்கு ஒதுக்கக்கூடிய நிதியை, அதற்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு பார்வையை எல்லா மொழிக்கும் கொடுங்கிறோம். எந்த மொழியை மேலிருந்து திணிக்காதீங்கிறோம். அதுதான் நம்முடைய பார்வையை தவிர நம்ம இந்திக்கு எதிராகவும் சமஸ்கிருதத்துக்கு எதிராகவும் இங்க யாரும் பேசல.